வணக்கம் நேயர்களே. ஏழாம் திகதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புதன்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானத்துடன் செயலாற்றங்கள். வீண் ஏமாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொறுமை அவசியம். வாக்குறுதிகள் கொடுக்காமல் மனதைரியத்துடன் திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். ரிஷபராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். வண்டி வாகன யோகம் உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகளும் இருக்கிறது. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மிதுன ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் நிதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மனக்கசப்பால் நல்ல நட்பை இழக்க வேண்டிய சூழல் ஏற்படும். அவசர முடிவுகள் வேண்டாம். இறை வழிபாடு தேவை. கடகராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் ஒன்று. மனமகிழ்ச்சி ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். உறவினர்களிடத்தே கௌரவம் புகழ் அதிகரிக்கும். சிம்மராசி நேயர்களே, மனதைரியம் சிறந்து விலகும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். உங்களை பற்றி இருந்த வதந்திகள் மறைந்து புகழ் செல்வாக்கு உயர்வதை உணர்வீர்கள். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்கும். கன்னிராசி நேயர்களே, அவதானம் தேவை. வேலைப்பளு அதிகரிக்கும். சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் கிடைப்பது குறைவு. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தைரியமாக செயலாற்றுங்கள். வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் அமையும். துளாராசி நேயர்களே, மனதில் இருந்த கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி ஏற்படும். மிக சுறுசுறுப்பாக செயலாற்றுவீர்கள். ஒற்றுமை அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, திட்டமிட்ட செயலாற்றுங்கள். மனசோர்வால் நல்ல வாய்ப்புகளை இழக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. அதிக முயற்சி தேவை. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, வெற்றிகள் தரக்கூடிய நல்ல நாளாக இருந்தாலும் எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. மறதியால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும். பொருட்கள் களவு போவதற்கான சூழல் தென்படுகிறது. அவதானம் அவசியம். பொறுமையும் நிதானமும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். மகர ராசி நேயர்களே, மனமகிழ்ச்சி கிட்டக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. தடைகள் விலகும். எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றியை தரும். திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான சூழலும் உருவாகும். கும்பராசி நேயர்களே, சற்று விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுங்கள். பொறுமை அவசியம். உயர் அதிகாரிகளால் வீண் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிதானம் தேவை. இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வெற்றி காணலாம். மீனராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தேவை. மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். எடுக்கின்ற முடிவுகளை தைரியமாக செயலாற்றுங்கள். இன்றைய நாள் வெற்றி உங்கள் பக்கமே. தைரியமாக முடிவுகளை எடுங்கள்.